Hi guys, welcome back to Tamil junior. So நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா craft things video தான் பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப நாளாகவே நம்ம வீடியோவே போடலை. ஸோ அதனால் இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஹாப்பியாக வந்து பார்த்திங்கன்னா கிராஃப்ட் திங்ஸ் வந்து உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ வந்து வீடியோக்குள்ளே வந்தாச்சு. பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா oil pastel paint. So oil pastel paint வந்து பார்த்திங்கன்னா இதுதான். ஸோ இதுதான் நான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து 12 கலர்ஸ் இது பண்ணது. இதுக்கு ஃப்ரீயாக வந்து இது கொடுப்பாங்க. ஸோ இதை நான் வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்படி தான் வரும். ஸோ இதை நான் வந்து யூஸ் பண்ணிட்டேன். ஸோ இது கூட இது ஃப்ரீயாகவே வரும். ஸோ இது வந்து ஒரு செட்டு ஃபஸ்ட்டு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த பெயிண்ட்டு, ஓகேவா? இந்த பெயிண்ட்டை வந்து நான் யூஸ் பண்ணிட்டேன். ஸோ இது வந்து ஒரு பேக்கெட்லேருந்து வந்துச்சு. இதுவும் டாம்ஸ் தான். ஸோ இது மாதிரி இதுக்கு வந்து ஒரு ப்ரெஷ் கொடுப்பாங்க. அவ்வளோதான். இது வந்து உடஞ்சிருச்சு. நான் வந்து வாங்கி ஒரு ரெண்டு நாளுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து உடஞ்சிருச்சு. இது ஒன்று. அடுத்து வந்து இது வந்து டாம்ஸ் தான். இதை நிறைய பேர் யூஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ வந்து இதில் வந்து இதோட ப்ரெஷ்ஷும் வந்துச்சு. ஸோ ப்ரெஷ்ஷும் வந்து காணும். ஸோ இது மட்டும்தான் இருக்குது. அடுத்து இதுவும் வந்து அதே டாம்ஸ் கிட் தான். ஸோ இது வந்து colour pencil, B colour pencils. இதுவும் வந்து நல்லாயிருக்கும். ஸோ இதோட ரேட்லாம் நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இதோட ரேட் வந்து எம்ஆர்பி ரேட் வந்து 60 ருபீஸ்னு போட்டிருக்கு. அடுத்து வந்து இதோட ஆயில் பேஸ்டரோட பெயிண்டோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா என்ஆர்பி வந்து பார்த்திங்கன்னா 50 ருபின்னு போட்டிருக்கு. இதுக்குள்ளது அந்த பேப்பர் இருந்தால் தான் தெரியும். ஸோ தெரியலை அவ்வளோக்கா. உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்து வந்து இந்த ஸ்டிக்கர். ஸோ இது வந்து பட்டர்ஃப்ளை ஸ்டிக்கர். நம்ம வந்து இதை வந்து நம்ம நிறைய பேர் பார்த்துருப்போம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வெறும் 10 ருபி தான். ஸோ இது ஒன்று. இது வந்து பாதி யூஸ் பண்ணிட்டேன், பாதி தான் இருக்குது. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டாம்ஸ் கிட்டில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வந்து இது வந்து வந்துச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜிகுனா, அதாவது கிளிட்டர் பென் மாதிரி இருக்கும். ஸோ நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து கிராஃப்ட்டுக்கு நல்லா யூஸ் பண்ணலாம். இது வந்து டாம்ஸ் கிட் தான். 3 ஷேட்ஸ் வரும். ஸோ இந்த போட்டிருக்காங்களா இந்த ஷேட்ஸ் எல்லாமே வந்து வரும். ஸோ இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா எம்ஆர்பி ரேட் வந்து 20 ருபி போட்டிருக்கு. இங்கே நம்ம வந்து செட் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 20 ருபீஸ் தான் போட்டிருக்கு.
இதே 20 ருபி தான் இதுவும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டாம்ஸ் கிட்டோட எரேசர்ஸ் வந்துருக்கு. ஓகேவா? மினி எரேசர் வந்திருக்கு. ஸோ வந்து இதுவுமே நல்லா இருந்துச்சு, ஒரு டயர் ஷேப்பில் இருந்துச்சு. ஸோ இதோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 5 ருபி தான். சேல்ஸ் ப்ரைஸுமே வந்து 5 ருபி தான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அப்சரா வந்து ரப்பரு. ஸோ இது வந்து அப்சரா ரப்பரு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 5 ருபி. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கேமலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரப்பர். ஸோ இதோட ப்ரைஸுமே வந்து பார்த்திங்கன்னா 5 ருபி தான். அடுத்து டாம்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ப்பினர், எக்ஸ்ட்ரா லாங் ஷார்ப்பினர் இது. இதோட ப்ரைஸும் வந்து பார்த்திங்கன்னா 5 ருபி தான் நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் எனக்கு செட்டாக வந்ததுனால ப்ரைஸ் எனக்கு அவ்வளோத்துக்கா தெரியல. டாம்ஸ் கிட் வந்து 190 ருபி, 99 ருபீஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா 1999க்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இதெல்லாம் வந்துச்சு. ஸோ இதுவும் வந்து 5 ருபீஸ் தான் போட்டிருக்கு. அதனால் வந்து எனக்கு ரேட் அவ்வளோக்கா தெரியாது. ஸோ அடுத்து வந்து டேப்பு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பெர்னாக்கொலையில் வாங்கினது. அதனால் வந்து இதோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 10 ருபீஸ்னு சொன்னாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டாம்ஸ் கிட்டில் இந்த ஃபுல் கிட்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா 20 ருபி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 20 ருபீஸ்க்கு இந்த செட் ஃபுல்லுமே. இதில் வந்து டயர் எரேசர் வரும், அடுத்து ஷார்ப்னர் வரும். ஸோ வந்து இந்த பென்னு வரும், இந்த பென்சில் வரும். இதில் வந்து நம்மளுக்கு 3 கலர்ஸ் வந்து இருக்குது. அதுக்கு மேலே இருக்கா என்னன்னு தெரியல. ஆனால் 3 கலர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா என்னென்னா ப்ளூவு, பிங்க்கு, அதுக்கப்புறம் க்ரீனு, இந்த 3 கலர்ஸ் இருக்குது. ஸோ நான் வாங்கினது வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ கலரு. ஸோ இது வந்து நம்ம வந்து டீச்சர்ஸ்லாம் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கொடுக்கறதுக்கு நல்லாயிருக்கும், ஆல் the பெஸ்ட்டுன்னு போட்டு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து எங்கள் பள்ளியில் வந்து ஒரு கிஃப்ட்டு தான் ஒன்று வந்து வந்திருந்தது எனக்கு. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து 20 ருபீஸு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதுவும் வந்து எனக்கு வந்து ஒரு கிஃப்ட்டு தான் வந்துச்சு. ஸோ இதுவும் டாம்ஸ் தான். இது வந்து 12 ஷேட்ஸ் இருக்குது. ஓகேவா? இங்கே கொடுத்துருக்கிற எல்லா ஷேட்ஸுமே இதில் இருக்கும். ஸோ இதுதான் வந்து இந்த மாதிரி இருக்கும். இந்த நிப்பு வந்து இந்த மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து கொக்கி. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா எம்ஆர்பி ரேட் வந்து 25 போட்டிருக்கு. சேல்ஸ் ப்ரைஸும் 25 தான் போட்டிருக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வந்து இந்த ஸ்கேலு, இது வந்து டாம்ஸ் தான். ஸோ வந்து இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 5 ருபி. இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு செட்டாக தான் வந்துச்சு. ஒரு எப்படின்னா அந்த டாம்ஸ் கிட்டில் செட்டாகவே வந்து பார்த்திங்கன்னா வந்துச்சு. 199 ருபீஸ்க்கு செட்டாகவே வந்து வந்தது தான் இந்த ஸ்கேலுமே. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி இது வந்து நம்ம இப்படி எடுத்துக்கிற மாதிரி இருக்கும், இப்படி எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். இது அதுக்கப்புறம் திருப்பி இங்கே வந்து செட் பண்ணிக்கலாம் எல்லாமே. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 கலர்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னு தெரியலை. ஸோ வாங்கின இது வந்து தனியாக தான் இருந்துச்சு. ஸோ வாங்கின ப்ரைஸ் வந்து மறந்துடுச்சு. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த பாக்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா காணா போயிடுச்சு. ஸோ இதை தான் வச்சுருக்கேன். சேர்த்து பேர் வந்து பார்த்திங்கன்னா ஃபேபர் கேஸ்டெல் அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ இதோட பிராண்ட் பேர் வந்து இதுதான். ஸோ நல்லாவே இருக்கும், அழகாக வந்து யூஸ் ஆகும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, ஸோ அடுத்து பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஷார்ப்னர். ஸோ இது வந்து பர்பிள் அண்ட் எல்லோ கலரில் இருக்கும். ஸோ இதுக்கு வந்து சின்ன பென்சிலுக்கு இது, பெரிய இதுக்கு இது. ஸோ இதை ஷார்ப் பண்ணிவிட்டு இந்த வழியாக திறந்து நம்ம இதை கொட்டிக்கலாம். அந்த மாதிரி எல்லோ ஷார்ப்னர். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 10 ருபி. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த பென்சில். ஸோ இந்த பென்சிலோட பிராண்டு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சைனாலேருந்து மேக் பண்ணியிருக்காங்க. மேட் இன் சைனான்னு போட்டிருக்கு. ஹாங் வெய் அப்படின்னு போட்டிருக்கு. இருங்க, வெயிட் பண்ணுங்க. அவ்வளோவா தெரியல எனக்கு என்ன பிராண்டுன்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு என்ன பிராண்டுன்னு தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஆனால் நான் இந்த பென்சில் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் பிராண்டு தெரியாமல் யூஸ் பண்ண ஒரே ஒரு நாள் தான் பார்த்திங்கன்னா இது யூஸ் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த பென்சில். இது வந்து பார்த்திங்கன்னா பிராண்ட் நேம் வந்து அதே பிராண்டு தான். ஸோ நேம் வந்து கொஞ்சம் இதாக இருக்கனால இதாக இருக்குது. ஸோ இதுவும் வந்து சைனாலேருந்து தான் தயாரிச்சிருக்காங்க இந்த பென்சில்ஸு. அடுத்து வந்து இந்த பாக்ஸு, இதுதான் வந்து நான் ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போவேன். ஸோ இது வந்து இந்த பாக்ஸும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு கிஃப்டில் தான் வந்துச்சு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸ் ஃபஸ்ட்டு சொல்லிக்கிறேன். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 40 ருபீஸ். இதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதுக்குள்ளே நான் பென்சில்ஸ்லாம் வச்சுருக்கேன். இது இப்படி தான் ஓப்பன் பண்ணணும். கொஞ்சம் டைட்டாக இருக்கும் பாக்ஸ் தானே, அதனால் ஸோ ஓப்பன் பண்ணால் இதில் கொஞ்சம் கேம்லாம் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா பேசிஸ் மெனோ.
Dear.